ஆஞ்சநேயர் வந்து இந்த சிறுமலையை மலையை சஞ்சி மலையை தூக்கிட்டு வர்ற போது அதுல இருந்து விழுந்த ஒரு துண்டு தான் சாமி இந்த மலை. அதனால இந்த மலை வந்து சஞ்சி மூலிகை நிறைஞ்ச ஒரு மலை. அகத்தியர் இங்கே வந்து தங்கி தவம் இருக்கிற போது சிவனை வழிபட நினைச்சு இந்த சிவனை அவர் தான் பிரச்சனை பண்ணி வச்சுட்டு போனது. அதனால அவர் வந்துட்டு போனதுனால அவர் அகத்தியர் பொறிக்கப்பட்ட பக்கத்துல இருக்கு. இந்த சிலை தான் இது சிவலிங்கம், இது அகத்தியர். அகத்தியர் கமண்டலத்தோடு இருக்கார் பார்த்தீங்களா?
ஆமாம். அகத்தியர் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம்.
அதனால அகத்தியர் வச்சுட்டு போன லிங்கம் தான்.
ம். ஆ.
கீழே இறங்கி.
ம். சரி.
அதனால பகவானுடைய நாமம் வந்து வெள்ளிமலை ஈஸ்வரன்.
ம்.
பகவானுக்கு வந்து விருட்சகம் வந்து நெல்லிக்காய் மரம், குண்டு நெல்லிக்காய்,
தலவிருட்சம் பேருனா?
நெல்லிக்காய் மரம், குண்டு நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் மரம். மலை நெல்லிக்காய்.
சிறுமலையில் வந்து இது வந்து பகுதி, பெரிய பகுதி, உயரமான பகுதி இது.
ம். ம்.
இது இங்கே வந்து போனாலும் அந்த ஊருக்கு பேரே அகத்தியர்புரம்.
அகஸ்தியர்புரம்.
இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு ஒரு சில ஆளுகள் பேர் வந்து வெள்ளிமலை வெள்ளிமலை தான் வச்சுருப்பாங்க.
சரிங்க சாமி.
பிக்கப் வண்டி எது வச்சாலும் எதுனா வெள்ளிமலை துணைன்னு தான் வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த மலையினுடைய ஷேப்பே எப்படி கூமாச்சியா லிங்க வடிவில தான் இப்படி தான் இருக்கும்.
ம்.
கீழே இருந்து பார்த்தா அந்த லிங்க வடிவில் இப்படி உயரமாக இருக்காங்க,
ம். ம். அதான் கீழ இருந்து பார்க்கும்போது ஒரு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவலிங்க வடிவில தான் இந்த மலையே தெரிஞ்சது ஃபுல்லா எல்லாமே.
வடிவில் தான். ஆமாம், இதுதான் அங்கே சிறப்பு.
ம்.
இங்கே இருக்கிற பகவான் வந்து மேற்கு திசையை நோக்கி தான் இருப்பார்.
ஆ.
பழனி முருகன் என்ன பொசிஷனில் இருக்காரோ அதே போல் ஒரு மேற்கு திசையில் தான் இருப்பார்.
ம். மேற்கு திசையை நோக்கி இருக்காரு இங்க.
பழனியில் முருகன் எப்படி இருக்காரோ அது போகர் வச்சது, இது வந்து அகத்தியர் வச்சது.
ம். ம். ம்.
இதோடைய சிறப்பு இதுதான். அகத்தியர் வழிபாடு.
சிறப்பு தான். சரிங்க சாமி.
சரி,
இது M S media Dindigul Chinnalapatti YouTube channel.
ஐடென்டி கார்டுலாம் கொடுப்பாங்க.
என்ன என்ன சாமி?
ஐடென்டி கார்டு
ஐடி கார்டு இப்போ கொண்டு வரலைங்க சாமி. ஐடி கார்டு கொண்டு வரலாம். வேணா சேனல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு.
எங்களுக்கு எப்படி இதை காமிப்பீங்க? ஃபோன் நம்பர் இல்லை, செல் நம்பர் இல்லை.
இல்லை தரேன்.
நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் அந்த
ம்.